பூராட நட்சத்திரம் தனுசு ராசி, மூல நட்சத்திரம் தனுசு ராசி, உத்திராட நட்சத்திரம் தனுசு ராசி. கடந்த கால பிறவி அப்படின்னு எடுத்துக்கும் போது தவறை நேரில் சொன்ன கர்மா, ஆனால் உங்கள் உண்மைக்கு விலை கொடுக்க வைக்க உங்களுக்கு நேரம் கிடைக்கும் பொழுது வாராகி அம்மன் வழிபாடு நிறைய பண்ணுங்க. அது முதல் விஷயம். இரண்டாவதாக நான் சொல்லக்கூடிய ஒரு சில ஆலயம், அதாவது நேரம் கிடைக்கும்போது எப்பயாவது எனக்கு நேரம் இருக்குது, நான் கோவிலுக்கு போய் சுவாமி தரிசனம் பண்ணிட்டு வரேன் அப்படின்னு வாழ்ந்த பிறவி இது. ஆனால் கர்மா உங்களை வழி கொண்டு பாடம் படிக்க வைத்தது. மிகவும் நம்பினீர்கள், அதனால்தான் கொஞ்சம் காயமாயிற்று. இப்போ நீங்கள் மட்டுமல்ல, உங்கள் கர்மாவும் பிறவி தேடி. இந்த உத்திராட நட்சத்திரம்னு சொன்னேன் இல்லையா, அந்த நட்சத்திரம் மித்த மூல நட்சத்திரம் தனுசு ராசி, புராண நட்சத்திரம் தனுசு ராசி, நான் சொன்ன பரிகாரங்கள்லாம் பண்ணிக்கோங்க. ஆனால் உத்திராட நட்சத்திரம் தனுசு ராசி, நான் உத்திராட நட்சத்திரம் தனுசு ராசி அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்களா? நீங்கள் போக வேண்டிய இடம், சொல்ல வேண்டிய இடம், செய்ய வேண்டிய சில விஷயங்கள் அப்படிங்கிறது இருக்குது. ஜனனி ஜன்ம சௌக்கியானாம் வர்தனி குலசம்பதாம் பதவி பூர்வ புண்ணியானாம் லிக்யதே ஜன்ம பத்திரிகா. ஆதித்யாய ச சோமாய மங்களாய புதாய ச குரு சுக்கிர சனிபியஸ்ச ராகவே கேதவே நமஹா. கஜானனம் பூதகணாதி சேவிதம் கபித்த ஜம்போ பலசார பக்ஷிதம் உமாசுதம் சோக விநாச காரணம் நமாமி விக்னேஸ்வர பாதபங்கஜம். மகாகணபதி துணை கொண்டு, மாதா பிதா குரு துணை கொண்டு, குலதேவதா துணை கொண்டு நாம் தற்போது பார்க்கக்கூடிய சில விஷயங்கள். உலகெங்கும் வாழக்கூடிய Jothidar Yugam நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் தற்போது பார்க்கக்கூடியது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, 12 ராசிக்கான கர்மா பலன். அதாவது வாழ்க்கையில் ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு கர்மா அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அந்த கர்மா பலன் என்ன அப்படிங்கிறத 12 ராசிக்கு நம்ம தெரிஞ்சுக்க போறோம். மிக முக்கியமான ஒன்று, வாழ்க்கையில சில பேர் சொல்லுவாங்க, கர்மம் பார்த்து தர்மம் செய் அப்படின்னு சொல்லுவாங்க. உன்னுடைய கர்மா இன்னைக்கு நீ கஷ்டப்படுற, உன்னுடைய முன்வினை நீ வந்து கஷ்டப்படுற அப்படின்லாம் சொல்றாங்க. இதுல நான் சொல்லக்கூடிய ஒரே விஷயம் என்ன தெரியுமா? ஒரே ஒரு சில விஷயங்கள் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த உலகம் ஒரு நாடக மேடை. இந்த உலகம் ஒரு நாடக மேடை. நாம் எல்லாம் அதில் ஒரு நாடக கலைஞர்களாக இருக்கிறோம். ஆனால் நாம் பேசும் வசனங்களும் சந்திக்கும் சூழ்நிலைகளும் எல்லாம் நம்மளுடைய கர்மாவின் விளைவுகள். ஸோ இதை நீங்கள் நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். ஒரு அன்பான வார்த்தை கூட நம்மை உச்சிக்கு கொண்டு செல்லும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே போல் ஒரு தவறு வந்து பார்த்தீங்கன்னா பல தலைமுறைகளை வந்து பார்த்தீங்கன்னா சுமக்கும் சாபமாக மாறும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே போல நீ செய்தது நீயே அனுபவிக்க வேண்டிய தருணம் இது.
உங்களை மறந்துவிட்ட பாவங்கள் கூட நீங்களே பறித்த விதைகளை அனுபவிக்க வருது அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த கர்மா ராசி பலன் அப்படின்னு சொல்றது உங்கள் கடந்த தவறுகள், தற்போதைய எதிர்கால நிலை, அதே போல வந்து பார்த்தீங்கன்னா வெளிச்சம் போல போட்டு காட்டும் ஒரு ஆன்மீக கண்ணாடி அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த காணொலியிலே உங்கள் ராசிக்கேற்ற கர்மா விளைவுகள், அதனை சுமக்கும் குறைக்கும் பரிகாரங்கள் என்ன, உங்கள் வாழ்க்கைக்கு ஒரு புதிய கதவை திறக்கும் தீர்வுகளை நான் இப்போ உங்ககிட்ட பகிர்ந்துக்க போறேன். 12 ராசிக்கும் ஒவ்வொரு விஷயம் இருக்கு. அது உங்ககிட்ட நான் என்ன பரிகாரங்கள் என்ன விஷயங்கள்ங்கிறத நான் உங்ககிட்ட பகிர்ந்துக்க போறேன். தவிர்க்க முடியாத உங்களுக்கு இந்த கர்மா ராசி பலன் ஒரு விழிப்புணர்வாக இருக்கட்டும். நீங்கள் மட்டுமல்ல, உங்கள் தலைமுறைக்கும் இது ஒரு வரப்பிரசாதமாக மாறும். ஸோ இதில் கவலையே இல்லை. அன்பும் பரிகாரமும் தெய்வத்தையும் நம்புங்கள். கர்மா ஒரு நாள் கருணையாகும். கர்மா ஒரு நாள் கருணையாகும். அது எப்போ? நீங்கள் எந்த அளவுக்கு உங்களுடைய தெய்வ வழிபாடு, தெய்வ நம்பிக்கை, தெய்வ சூழ்நிலைகள் இதெல்லாம் எந்த அளவுக்கு ஆத்மார்த்தமாக நீங்கள் வழிபாடு பண்ணுறீங்களோ அந்த கர்மா ஒரு நாள் கருணையாகும். ஸோ உங்களுக்கான விஷயங்கள் எல்லாமே நான் சொல்கிறேன். ஒரு ஒரு விஷயமா நீங்கள் கேளுங்க. கேட்டிங்கன்னா என்ன பரிகாரம், இந்த பரிகாரம் சொல்கிறதுல மட்டும் நான் ஒரு விஷயம் உங்ககிட்ட சொல்லிடுறேன். இந்த கர்மா ராசி பலன்றதை நான் அந்த இடத்துல உட்காந்துன்னு தான் நான் சொல்கிறேன். இந்த இடத்துல உட்காந்து சொல்கிறது மட்டும்தான் நான். ஆனால் இந்த பரிகாரம் அப்படின்னு சொல்கிற சில விஷயங்கள் வரும்பொழுது அந்த நேரத்தில் சுப்பிரமணிய சுவாமி மனசில் நினச்சி அது என்ன என் வாயில் அது வருதோ அதுதான் உங்கள் கர்மாவுக்கான பரிகாரம். சரிங்களா? வாங்க வீடியோக்கு உள்ளே போகலாம். கடைசி வரைக்கும் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பரிகாரம் சொல்லியிருக்கேன், என்னென்ன அனுபவிச்சுட்டு இருக்கீங்க, என்ன கர்மா அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். தனுசு ராசி நேயர்களை, உண்மை பேசும் இரும்பு இதயம், ஆனால் கர்மா உங்களை கனவுகளோடும் கண்ணீரோடும் வாட்டியது ஏன்? ஏன் கேளுங்க. நம்பிக்கையாக எல்லாருக்கிட்டையும் நீங்கள் நம்பிக்கை வச்சுங்க. உங்களை யாராவது நம்பினாங்களா? இல்லை. உங்களை யாராவது நம்பினாங்களா? பூர்ணமாக நம்பினாங்களா? இல்லை. பூராட நட்சத்திரம் தனுசு ராசி, மூல நட்சத்திரம் தனுசு ராசி, உத்திராட நட்சத்திரம் தனுசு ராசி. கடந்த கால பிறவி அப்படின்னு எடுத்துக்கும் போது தவறை நேரில் சொன்ன கர்மா, ஆனால் உங்கள் உண்மைக்கு விலை கொடுக்க வைக்கப்பட்டது. கடன் வாங்கிய பிறகு திருப்பி கொடுக்க முடியாமல் தப்பிய கர்மா, பாசத்தில் கோபத்தை காட்டிய கர்மா, ஆசிரியர், குரு, பெரியவர்கள் மீது ஏமாற்றம் கொண்டு பழி வாங்கிய கர்மா இன்னைக்கு உங்களுக்கு இருந்துருக்கு. சில பேர் வந்து போன ஜென்மத்தில் சரியாக படிச்சிருக்க மாட்டாங்க. ஆனால் இந்த ஜென்மத்தில் வந்து பார்த்தீங்கன்னா சில பேர் இந்த தனுசு ராசியில் இருக்கிறவங்க சில பேர் கோல்டு மெடலிஸ்டாக இருப்பாங்க. நிறைய நல்ல படிப்பு, நல்ல விஷயங்கள் எல்லாமே இருக்கும். தாமதமாக குழந்தை பிறத்தல், ஸோ அந்த மாதிரிலாம் இருக்கும். தற்போதைய கர்மா அப்படின்னு எடுத்துக்கும் திடீர் பழகியவர்களால் துரோகம், திடீர்னு நியூவாக ஏதாவது ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் வருதுன்னு வச்சுக்கோங்களேன், அவர்களால் துரோகம். பணம் வந்து நீராகும் நிலை. பணம் வருது, தங்க மாட்டேங்குது, கையில் காசு இல்லை. 2 மாதம் வேலைக்கு போகிறீங்க, 3 மாதம் வேலைக்கு போகிறீங்க, அடுத்த 3 மாதம் 4 மாதம் வேலை இல்லாமல் இருக்கும். பணம் வந்து நீராகும் நிலை, பணம் போயிடுத்து. மனநிலை மாற்றம், திடீர் முடிவுகள், இதெல்லாம் இருக்குது. திருமண வாழ்க்கையில் சில உரசல்கள், தள்ளுபடி, அந்த மாதிரிலாம் சில விஷயங்கள்லாம் இருக்குது. உறவுகளில் ஏற்படும் உறவுகளில் ஈடுபாடும் ஏமாற்றமும் இருக்கும். உடல் பாதிப்புகள், கால் வலி, தசை பிடிப்பு, இதெல்லாமே இருக்கும். இருதய வலி அது மாதிரி இருக்கும், கவனமாக இருக்கணும். எதிர்கால கர்மா விலை உயர்வு அப்படின்னு சொல்லும்போது ஃபியூச்சர் இம்பேக்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. தன் சொந்த வீட்டில் தானே பயம் கொள்வது. சொந்த வீட்டில் இருக்கும்போதே பயமாக இருக்கும். பெண்களுக்கு முக்கியமாக சொந்த வீட்டில் இருந்தாலே பயமாக இருக்கும். அம்மா அப்பா தான் இருப்பாங்க, ஆனால் பயந்துக்கிட்டு இருப்பாங்க, பாவம், ரொம்ப பயமாக இருக்கும். கல்வி முடிந்தும் வேலை இல்லாமல், சில பேருக்கு படித்தும் வேலை இல்லாமல், படித்த படிப்புக்கேற்ற வேலை இல்லாமல் இருப்பது. நண்பர்கள் மூலம் நஷ்டம், இது எத்தனையோ பேருக்கு நடந்திருக்கு. நண்பர்கள் மூலம் நஷ்டம். வழக்கு, நீதிமன்ற பிரச்சனைகள் உருவாகும் சாத்தியம். திடீர் வெளிநாட்டு அனுமதி தடை, தன்னம்பிக்கை குறைவு, துன்பம் கொண்டு தியானம், இதெல்லாமே இருக்கு. நிறைய நிறைய விஷயங்கள்லாம் இருக்கு. வியாழக்கிழமைகளில் குரு பகவானுக்கு வெள்ளை தாமரை பூ சாற்றி அர்ச்சனை செய்யுங்க, முதல் விஷயம். சிவனுக்கு ஓம் நம சிவாய என்று 108 முறை எழுதுங்க. அழுத்தம் இல்லாத தியானம் காலை நேரத்தில் 10 நிமிடங்கள் கண்டிப்பாக பண்ணணும். தாய் வழி உறவுகளிடமிருந்து மன்னிப்பு கேட்டு பாசம் கொண்டு பழகவும், அம்மா வழி உறவுல. அதே போல் சனீஸ்வரன் கோவிலுக்கு போய், அதாவது திலஹோமம்னு சொல்கிறோம் இல்லையா, இந்த திலம்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த எள்ளு சாதம், எள்ளு விளக்கு, நல்லெண்ணெய் தீபம், இது அப்படியே நீங்கள் செய்யணும். சனி தோஷ பரிகாரமாக செய்யணும். அதே போல் நல்ல நறுமணமான புஷ்பங்களை வைத்து பாத பூஜை செய்ய வேண்டும். சுவாமிக்கு பாத பூஜை செய்ய வேண்டும். உங்களுக்கு எப்போ டைம் கிடைக்கிறதோ அந்த மாதிரி பண்ணுங்க. தனுசு ராசி பொறுத்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நேரம் கிடைக்கும் பொழுது வாராகி அம்மன் வழிபாடு நிறைய பண்ணுங்க, அது முதல் விஷயம். இரண்டாவதாக நான் சொல்லக்கூடிய ஒரு சில ஆலயம், அதாவது நேரம் கிடைக்கும்போது எப்பயாவது எனக்கு நேரம் இருக்குது, நான் கோவிலுக்கு போய் சுவாமி தரிசனம் பண்ணிட்டு வரேன் அப்படின்னு சொன்னால், காஞ்சிபுரத்தில் இருக்கக்கூடிய ஏகாம்பரேஸ்வரர் கோவில் சொல்கிறோம், ஏகாம்பரேஸ்வரர் கோயிலுக்கு காமாட்சி அம்மன் வழிபாடு பண்ணிட்டு வாங்க. அதே போல் உண்மையோடு வாழ்ந்த பிறவி இது, ஆனால் கர்மா உங்களை வழி கொண்டு பாடம் படிக்க வைத்தது. மிகவும் நம்பினீர்கள், அதனால்தான் கொஞ்சம் காயமாயிற்று. இப்போ நீங்கள் மட்டுமல்ல, உங்கள் கர்மாவும் பிறவி தேடுது. அந்த மாதிரி இருக்கு. தனுசு ராசி பொறுத்தளவுக்கு படைத்தது குரு, அனுபவம் கர்மா. இனி உங்கள் பாதையை மாற்றுங்கள், அங்கு வெற்றியோடு உங்களுக்கான ஆசீர்வாதம் காத்து கொண்டிருக்கிறது. ஸோ அருமையாக சிறப்பாக இருங்க. திருச்செந்தூர் போயிட்டு வாங்க நேரம் கிடைக்கும் போது. புதன்கிழமை போய் இரவு தங்கி வியாழக்கிழமை காலையில் சுப்பிரமணிய சுவாமி தரிசனம் பண்ணுங்க. இது விசேஷம். உங்களுக்கு டைம் கிடைக்கும்போது இதுவும் நீங்கள் பண்ணுங்க. ஆனால் இதெல்லாம் உங்களுக்கு நல்லா இருக்கும். இதெல்லாம் தான் உங்கள் ராசிக்கான சில விஷயங்கள். இதுதான் உங்கள் ராசிக்கான சில இது. ஏன்னா குரு ஆதிக்கத்தில் பிறந்தவர்கள் நீங்கள். குருவுடைய ஆதிக்கம் எப்படி இருக்கும்? ஃபர்ஸ்ட் கிளாஸாக இருக்கும், ஆமோகமாக இருக்கும். சரிங்களா? இப்போ நான் சொன்ன விஷயங்கள்லாம் ஞாபகம் வச்சுக்கோங்க. அதே மாதிரி பண்ணுங்கள், வாழ்க்கையில் சக்ஸஸாக இருக்கும். அதே போல் இந்த ராசிக்கு நான் இன்னொரு முக்கியமான ஒரு பரிகாரம் சொல்கிறேன். இது இப்போ நான் சொல்லியிருக்கிற எல்லா பரிகாரமுமே முக்கியமான பரிகாரங்கள் தான், முக்கியமான விஷயங்கள் தான். இதுலேயே இந்த உத்திராட நட்சத்திரம்னு சொன்னேன் இல்லையா, அந்த நட்சத்திரம் மித்த மூல நட்சத்திரம் தனுசு ராசி, புராண நட்சத்திரம் தனுசு ராசி, நான் சொன்ன பரிகாரங்கள்லாம் பண்ணிக்கோங்க. ஆனால் உத்திராட நட்சத்திரம் தனுசு ராசி, நான் உத்திராட நட்சத்திரம் தனுசு ராசி அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்க, அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்களா? நீங்கள் போக வேண்டிய இடம், சொல்ல வேண்டிய இடம், செய்ய வேண்டிய சில விஷயங்கள் அப்படிங்கிறது இருக்குது. மாரியம்மன் கோவிலுக்கு போங்க. முத்துமாரியம்மன் கோவில், மகாமாரியம்மன் கோவில் சொல்கிறாங்க இல்லையா, மாரியம்மன் கோவிலுக்கு போங்க. அங்கே போய் பொங்கல் படையல் செலுத்தவும். பொங்கல் படையல் செலுத்தவும். பொங்கல் வச்சு சக்கரை பொங்கல் செஞ்சு தலைவாழை இலை வைத்து அம்பாளுக்கு தேங்காய் வெத்தலை பக்குவ பழங்கள், தலைவாழை இலை வைத்து அம்பாளுக்கு பொங்கல், சக்கரை பொங்கல், நெய் மணக்க அம்பாளுக்கு சக்கரை பொங்கல் நைவேத்தியம் செய்து அன்றைய தினமே முடிஞ்ச அளவுக்கு மருதமலை தரிசனம் சிறப்பு. அப்படி இல்லைன்னா பக்கத்தில் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு முருகன் ஸ்தலத்தில் போய் மாவிளக்கு போட, நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, மாவிளக்கு போட உங்களுடைய கர்ம வினை குறையும். இது யாருக்கு? உத்திராட நட்சத்திரக்காரர்களுக்கு, தனுசு ராசிக்காரர்களுக்கு இருக்கக்கூடிய விஷயம். ஸோ இதெல்லாம் நீங்கள் உங்கள் ஜாதகப்படி நீங்கள் கொஞ்சம் கரெக்டாக செஞ்சுட்டு வந்தீங்க அப்படின்னு சொன்னால் தனுசு ராசிக்கான கர்ம பலன்கள் குறையும். சரிங்களா? சுபம், வாழ்க வளமுடன். அதே போல் இப்போ நான் அந்த கர்மா ராசி பலன் 12 ராசிக்கு சொல்கிறேன் பார்த்தீங்களா, இது உண்மை, இது வந்து பொய் இல்லை, இது உண்மை. இதுதான் இது நீங்கள் இந்த உலகெங்கும் பார்க்கக்கூடிய Jothidar Yugam நேயர்களுக்கு சொல்லக்கூடியது. இது உண்மையான விஷயம், இது பொது கிடையாது, இது உண்மையான விஷயம். 12 ராசிக்கும். மேற்கொண்டு உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால், உங்கள் ஜாதகப்படி உங்களுடைய கர்மாப்படி உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால், நான் கஷ்டப்பட்டுட்டே தான் சார் இருக்கேன், இன்னும் என் வாழ்க்கையில் இன்னும் என்னால் முன்னுக்கு வர முடியல அப்படிங்கிற ஒரு பட்சம் இருந்தால் டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் இருக்குது. ஒரு சிறிய கட்டணத்தோடு என்னை தொடர்பு கொண்டு உங்களுடைய சந்தேகத்திற்கான விளக்கங்களை கேட்டு தெரிந்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறேன். சுபம், வாழ்க வளமுடன்.